கண்ணா பின்னான அலையன் கண்ணாபுலி ரெண்டையும் தோண்டி கையில கொடுத்து போடுவேன்

ஐயோ ஒரு பேர பையனை பெத்தி என் கையில குடுத்து போட்டு அதை விட்டு போட்டு உன் சுட்டி தமிட்டியெல்லாம் இதாட்டி போடாத என்ன இந்த பத்தி வெட்டால என் பையன் என்ன ஐயோ தவிர

எனக்கு தாய் வீட்டு சீதனமா நீயே எனக்கு பெரிய சீதனம் நீ சொல்ற தாய் வீட்டு சீதனம் ஏற்கனவே என்கிட்ட இருக்குட

இப்ப அவ என்ன சொல்லி போட்டானு சொல்ல வேண்டியத அப்புறம் வச்சுக்கலாம் எப்படியோ எனக்கு பேர வந்தா சரித்தான் என்ற சம்பு ஓ நானில துணி நான் தான் விளக்கு போறேன் எல்லாத்தையும் சொல்லிட்டே படுத்துக்கிட்டு இருக்கீங்க சாமியும் சாய்ஞ்சு போச்சு நான் ஊர் குன்றியும் சாச்சிட்டானுங்க அந்த கவுண்டரி எப்ப நிமிர் வரனு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்டா என்று அது கையில தேங்காய் பழத்தட்டு ஏதாவது காதுகுத்து போறியா இல்லன்னே நீங்க தொழில விட்டீங்கல்ல அதனால அந்த பதவியை நான் ஏத்துக்கிடலாம்னு நான் பாத்துக்கிட்டு இருந்தது மந்திரி பதவி அத நான் விட்டுட்டு போறேன் அதுக்கு பதிலா நீ ஏத்துக்க ஏய் எனக்கு சூடு சுரண இருக்குடா அதனால இந்த ஊர் அயோக்கியிருக்குற துணியை துவைக்க மாட்டேன்னு உனக்கு தான் சுத்தமா அது இல்லையே நம்பி துணி போட்டான் இவரு முதல்ல பதவியேற்ற உடனே இவர் அயல் நாட்டு அதிபரு மொதல் செலவைய இவர்கிட்ட கொடுத்த இவரு சுவந்திரம் பண்றாரு டேய் இவனே ஒரு இத்து போனவன் இவன் போட்டு ஒரு இத்து போன பனியன் கிட்ட சலவை கெடுத்த நீயும் ஒரு இத்து போனவன்

அதாவது ஒத்துழைப்பு உழைப்பு